ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் Nifty post market report வந்து பார்த்துடலாம். ஸோ இன்றைக்கி Nifty அண்ட் Sensex அப்புறம் banknifty இந்த மூணு வந்து எப்படி ஒர்க் ஆகிருக்குது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக வந்து பார்த்துடலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ Nifty எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு ரெட் கேண்டில் வந்து ஃபார்ம் ஆச்சு. ஸோ நம்ம நியர்பை வந்து பார்த்திங்கன்னா 23,300 நியர் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ Niftyக்கு நம்ம வந்து தனியாக ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து ஃபாலோ பண்ணுறோம். ஏன் அப்படின்னா இது வந்து வீக்லி எக்ஸ்பைரி இருக்கிறதுனால. ஸோ வீக்லி எக்ஸ்பைரிக்கு தனி ஸ்ட்ராட்டஜி, மந்த்லி எக்ஸ்பைரிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தனி ஸ்ட்ராட்டஜி. ஸோ ஈவன் வந்து மந்த்லியில் எந்தெந்த செக்டர், அதாவது ஈவன் ஸ்டாக்ஸ் ஆகட்டும், இல்லை எல்லா mid cap, fin Nifty, bank X, அப்புறமா banknifty, ஸோ இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த இண்டிகேட்டர் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம Nifty யை வந்து பார்த்துடலாம். ஸோ Nifty க்ளோசிங் பேஸ் பண்ணி நம்ம 23,300 அப்படிங்கிறது நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இண்டிகேட்டரில் செட்டிங்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ATM strike 23,300 அப்படிங்கிறத நம்ம செலக்ட் பண்ணிப்போம். பட் Nifty யை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து day wise option premium base பண்ணி நம்ம ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மார்க்கெட் பை ஆகிற மாதிரி இருந்தால் ATM call option and ITM put option வந்து நம்ம சூஸ் பண்ணுவோம். ஸோ இதுவே நமக்கு வந்து மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து ITM கால் ஆப்ஷனையும் ATM put ஆப்ஷனும் நம்ம சூஸ் பண்ணியிருப்போம். ஸோ நமக்கு மார்க்கெட் வந்து அப் ட்ரெண்டில் இருக்கிறதுனால நம்ம ஃபஸ்ட்டு வந்து ATM call option and ITM put option வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அப்படி சூஸ் பண்ணும்போது நமக்கு என்னென்ன என்ட்ரி வந்து கிடச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 5 மினிட் வந்து நம்ம எப்போவுமே யூஸ்வலாக ட்ரேட் எடுக்க மாட்டோம். செகண்ட் 5 மினிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எந்த என்ட்ரியுமே வந்து கிடைக்கல. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து என்ட்ரி கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து ட்ரேடை எக்ஸிக்யூட் பண்ணுவோம். ஸோ அந்த மாதிரி வெயிட் பண்ணும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்ட் கேண்டில் வந்து நமக்கு பை என்ட்ரி வந்து கிடச்சிருக்குது. ஓகேங்களா? அட் the same time நமக்கு வந்து சேம் கேண்டிலில் நமக்கு செல் சிக்னலும் வந்து கிடைக்கணும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி கன்ஃபர்மேஷன் எடுத்து நம்ம வந்து பை என்ட்ரி எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ITM put option. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ATM call option. ஓகேங்களா? ஸோ நம்ம இன்னைக்கு கொடுத்த இன்புட் வந்து பார்த்திங்கன்னா ATM கால் வந்து பை ஆகணும், ITM put வந்து பார்த்திங்கன்னா செல் ஆகணும். அந்த மாதிரி தான் நம்ம வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அப்படி பை ஆகும்போது நமக்கு பை ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 69 வந்து காட்டுது. ஆக்சுவலி 69 அப்படிங்கிறதோட நம்ம வந்து ஒரு 65 ருபீஸ் அந்த மாதிரி நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த லைன் தான் நமக்கு வந்து பை ப்ரைஸாக இருக்கும். இந்த லைன் பேஸ் பண்ணி டார்கெட் வந்து பார்த்திங்கன்னா 115 ரூபா வந்து டார்கெட் வரும். எஸ்எல் வந்து பார்த்திங்கன்னா 45 ரூபா வரும். ஓகேங்களா? டார்கெட் வந்து 115 ரூபா. இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 45 பாயிண்ட்ஸ் வந்து நமக்கு டார்கெட் வரும். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செல்லில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல் வந்து ஹிட் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ எஸ்எல் ஹிட் ஆகிட்டு மறுபடியும் நமக்கு வந்து செல் சிக்னல் வந்து கிரியேட் ஆயிருக்குது. எதில் நமக்கு செல் சிக்னல் கிரியேட் ஆச்சோ சேம் கேண்டில் தான் நமக்கு வந்து பை சிக்னலும் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஆக்சுவலி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல் 45 அப்படிங்கிறதுனால ஹிட் ஆகலை. ஸோ 50 அபோவ் வந்து சஸ்டைன் ஆகிட்டு இருக்கு. ஓகேங்களா? ஸோ இங்கேருந்து வந்து நமக்கு நெக்ஸ்ட்டு டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் கழிச்சு தான் நமக்கு வந்து டார்கெட் வந்து ஹிட் ஆகுது. ஓகேங்களா? ஸோ டார்கெட் வந்து 115 ரூபா ட்ரிகர் ஆனதுமே நமக்கு டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது நமக்கு காட்டுது. ஸோ அதே மாதிரி செல்லுக்கும் வந்து டார்கெட் வந்து இந்த கேண்டில் தான் ட்ரிகர் ஆயிருக்குது. ஸோ அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ITM put option target hit அப்படிங்கிறதும் நமக்கு இந்த இடத்துல வந்து ஷோ பண்ணும். ஓகேங்களா? ஸோ இது வந்து புட் ஆப்ஷனோட டார்கெட் ஹிட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷனோட target hit symbol. Okay, so next வந்து சென்செக்ஸ் வந்து பார்த்துடலாம். சென்செக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எங்கே ஃபர்ஸ்ட் 5 மினிட் வந்து க்ளோஸ் ஆகிருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து நமக்கு கொஞ்சம் 15 மினிட்ஸ் வந்து டிலே டேட்டாவாக நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து நம்மளோட புரோக்கர் டெர்மினலில் என்ன இது காட்டுதோ க்ளோசிங் ப்ரைஸை நம்ம அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 76,600 வந்து நமக்கு க்ளோஸ் ஆகுது. ஸோ அப்படி க்ளோஸ் ஆகும்போது நம்ம 76,600 அப்படிங்கிறத நம்ம ஏடிஎம்மாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து சென்செக்ஸுக்கும் பேங்க் நிஃப்டிக்கும் வந்து பார்த்திங்கன்னா 300 பாயிண்ட்ஸ் வந்து நம்ம ஆஃப்செட் பாயிண்ட் வந்து கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ ரேஞ்ச் வந்து ஆவரேஜாக ஒரு நாளைக்கு வந்து 300 பாயிண்ட்ஸ் வந்து ரேஞ்ச் வைக்கிறதுனால 300 பாயிண்ட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அப்போ 76,600லேருந்து நமக்கு 300 பாயிண்ட் அபோவ் அப்படின்னா 76,900 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதாவது 600லேருந்து 300 பாயிண்ட்ஸ் வந்து ஓடிஎம் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி எடுக்கும்போது எனக்கு இதில் வந்து என்னென்ன பை சிக்னல் வந்து கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் 5 மினிட்ல வந்து கால் ஆப்ஷன் பை சிக்னல் வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? அதாவது ஓடிஎம் காலு. ஓகே, ஓடிஎம் கால்னா நம்ம 76,600 வந்து ஏடிஎம் நமக்கு. பட் நம்ம சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 76,900 வந்து சூஸ் பண்ணியிருக்கிறோம். ஓகே, ஸோ இதில் வந்து நமக்கு பை சிக்னல் வந்து காட்டுது. இது வந்து ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கீழே தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம இதை செல்லாவே நம்ம வந்து கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து 125 பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பை சிக்னலும் வந்து மறுபடியும் 400 ரூபாய்க்கு வந்து பை சிக்னல் காட்டுது. டார்கெட் வந்து 525 ரூபா வந்து காட்டுது. ஓகேங்களா? அதே மாதிரி செல்லும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இதில் காட்டுது. ஸோ இதில் செல் கிரியேட் ஆனதுமே நமக்கு நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா செல்லுக்கு வந்து பார்த்திங்கன்னா 158 பாயிண்ட் வந்து டார்கெட்டும், பைக் வந்து பார்த்திங்கன்னா 143 ரூபா வந்து டார்கெட்டும் வந்து ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா சென்செக்ஸ். ஸோ அடுத்தது வந்து நம்ம banknifty வந்து பார்த்துடலாம். ஸோ இப்போ banknifty பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே க்ளோஸ் ஆகிருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம எடுக்கிற மாதிரி வரும். banknifty வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 5 மினிட் வந்து எங்கே க்ளோஸ் ஆகிருக்குது அப்படிங்கிறத பாருங்கள்.
600 வந்து நான் சூஸ் பண்ணியிருந்தேன் இன்றைக்கி. ஸோ ஏன்னா அந்த ஃபாஸ்ட் மொமெண்டம் வந்து என்னால் எடுக்க முடியல. நான் nifty பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறமா பேங்க் nifty யும் செக் பண்ணுறதுக்குள்ளே எனக்கு மார்க்கெட் வந்து இங்கே வந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ ஈவன் நம்ம 500 கூட எடுக்கலாம். 500 வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பை சிக்னல் வந்து காட்டியிருக்கோம். ஸோ நான் வந்து சூஸ் பண்ண ஸ்ட்ரைக் ப்ரைஸே நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன் இன்றைக்கி லைவில். ஓகேங்களா? ஸோ 52,600 வந்து சூஸ் பண்ணியிருந்தேன். எனக்கு ஹையில் வந்து பார்த்தீங்கன்னா 300 பாயிண்ட்ஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஓடிஎம் 52,600லேருந்து 300 பாயிண்ட்ஸ் ஓடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா 900. ஓகேங்களா? ஸோ இதுவே டவுன் ஆகிற மாதிரி கண்டிஷன் இருந்ததுன்னா நம்ம வந்து 52,300 அப்படிங்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், மார்க்கெட் வந்து டவுன் ஆகிற கண்டிஷனில். ஓகேங்களா? ஸோ நான் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பை ஆகிற மாதிரி நான் வந்து, அதாவது மார்க்கெட் பை சிக்னலில் வந்து இருக்குது அப்படின்றதுனால நான் பை ஆகுது அப்படிங்கிற மாதிரி கன்சிடர் பண்ணி banknifty expiry date வந்து பார்த்தீங்கன்னா 24th. ஓகேங்களா? ஸோ nifty எக்ஸ்பைரி டேட் வந்து 17th, Sensex expiry வந்து பார்த்தீங்கன்னா 22nd, monthly expiry bank Nifty வந்து பார்த்தீங்கன்னா 24th. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்மாக வந்து 52,900 அப்படிங்கிறத நான் சூஸ் பண்ணிக்கிறேன். ஆஃப்செட் பாயிண்ட் வந்து 300. ஓகேங்களா? ஸோ 300 பேஸ் பண்ணி தான் நம்ம எடுக்கிறோம். அதனால் வந்து இங்கே 300 நம்ம கொடுத்துக்கிறோம். ஓகேங்களா? ஸோ 300 பாயிண்ட்ஸ் ஓடிஎம் எடுக்கிறோம். ஸ்டாப் லாஸ் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 20 ரூபா வச்சுருக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அப்படி கொடுக்கும்போது பேங்க் nifty யில் வந்து பாருங்கள், செகண்ட் 5 மினிட்ல வந்து செல் சிக்னல் வந்து காட்டுது. தேர்ட் 5 மினிட்ல வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு பை சிக்னல் வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ பை சிக்னல் வந்து காட்டுனதுக்கு அப்புறமா இங்கிருந்து வந்து பை ஆகுது. ஸோ இது வந்து டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே நம்ம கால் ஆப்ஷனில் 162 பாயிண்ட்ஸ் வந்து டார்கெட்டும், அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து செல் ஆகுது. செல் ஆனதுமே இதில் வந்து 160 பாயிண்ட் வந்து டார்கெட்டும் வந்து காட்டுது. இப்போ சப்போஸ் வந்து 52,500ல் வந்து க்ளோஸ் ஆகிருக்குது. ஸோ நான் வந்து 500 நான் எடுத்துனேன்னா கூட எனக்கு அதுலேயே வந்து பை சிக்னல் வந்து காட்டும். ஸோ நான் இந்த இடத்துல வந்து 52,500 அப்படி 500லேருந்து 300 பாயிண்ட்ஸ் வந்து நான் ஓடிஎம் எடுத்துக்கிறேன். ஸோ நான் 800 அப்படிங்கிறத நான் கொடுத்துக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அது கொடுக்கும்போது கூட பாருங்கள், எனக்கு இதில் வந்து நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கிடச்சிருக்குது. ஓகே, ஸோ செகண்ட் கேண்டல்லே வந்து எனக்கு பை சிக்னலும் வந்து கிடச்சிருக்குது. ஸோ இதுலேருந்து டார்கெட் வந்து நமக்கு ஏர்லியராக வந்து 104 ரூபா வந்து டார்கெட்டும் வந்து ட்ரிகர் ஆகுது. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த லெவலை வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மார்க்கெட் மேலேயும் போகுது. ஓகேங்களா? ஸோ நான் வந்து 600 சூஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ அதுவே வந்து உங்களுக்கு செல் ஆகுது அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. இப்போது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபார் எக்ஸாம்பிள் 500லேருந்து எடுத்துக்கோங்க, 52,500 அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. அப்போ 500லேருந்து உங்களுக்கு ஓடிஎம் வந்து எது வரும்? 52,200 வரும். ஓகேங்களா? 52,200 உங்களுக்கு வந்து ஓடிஎம் ஆப்ஷனாக வரும், புட் ஆப்ஷனுக்கு 300 பாயிண்ட்ஸ் ஆப்செட்டுக்கு. ஸோ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா 52,000 புட் ஆப்ஷனில் பை காட்டியிருக்காது ஆக்சுவலி. ஓகே, 52,200 வந்து நான் கொடுத்துக்கிறேன்.
ஸோ அப்படி கொடுக்கும்போது எனக்கு இதில் வந்து மார்க்கெட் வந்து ஃபாலோ ஆகுற மாதிரி இருந்தால் எனக்கு பை சிக்னல் வந்து எதுலையுமே காட்டல. ஓகேங்களா? ஸோ சப்போஸ் நான் வந்து 600 பேஸ் பண்ணி எடுத்திருந்தா கூட 52,600 ATM base பண்ணி நான் வந்து 300 செலக்ட் பண்ணுறேன் அப்படின்னா கூட அதுலேயும் வந்து நம்ம பை சிக்னல் வந்து காட்டியிருக்காது. ஓகே, 52,300. ஏன்னா நமக்கு உண்மையாக மார்க்கெட் வந்து செல் ஆகுதா அப்படிங்கிறது நமக்கு வந்து காட்டி கொடுத்துரும், இல்லை பை ஆகுதா அப்படிங்கிறத நமக்கு காட்டி கொடுத்துரும். ஓகேங்களா? ஸோ இந்த இடத்துல 300ல் வந்து போட்டு பார்க்கலாம். ஸோ அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து எந்த சிக்னலும் வந்து நமக்கு ஏர்லியராக ஃபஸ்ட் 5 மினிட்ல வந்து காட்டலை. ஓகேங்களா? ஸோ நம்ம அதுவே வந்து 900, அதாவது 600லேருந்து நான் வந்து ஓடிஎம்மாக 900 300 பாயிண்ட் OTM option எடுக்கிறேன் அப்படின்னா, ஸோ அப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பை சிக்னல் வந்து காட்டும். ஸோ அதனால தான் கால் ஆப்ஷன் வந்து இன்றைக்கி வந்து நம்ம வந்து ப்ரிஃபர் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இந்த இண்டிகேட்டர் வந்து பார்த்திங்கன்னா பெய்டு வெர்ஷன் தான். இந்த இண்டிகேட்டர் வந்து வேணுங்கிறவங்க இண்டிகேட்டர் ப்ளஸ் கிளாஸ் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது சம்மந்தமாக வந்து டீட்டெயில்ஸ் வேணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் Telegram link and WhatsApp link கொடுத்துருக்குறேன். ஸோ லிங்கை கிளிக் பண்ணி டீட்டெயிலை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.